வணக்கம். இன்னைக்கு முதல்ல நம்ம சேனலில் ஃபேஸ் டு ஃபேஸ் வந்திருக்கேன். இது வரைக்கும் கேமராக்கு பின்னாடி தான் இருந்தேன். இப்போ முதல் முறையாக கேமராக்கு முன்னாடி வந்திருக்கேன். நம்ம சரி, முதல் முறையாக கேமராக்கு முன்னாடி வரோம், எதை பற்றி பேசலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தப்போ முதல்ல கடவுளை பற்றி பேசலாமே அப்படின்னு தோணுது. அதுலேயும் எந்த கடவுளை பற்றி பேசலாம்னு நினைக்கிறப்போ நரசிம்மர், அவரை பற்றி பேசினா என்ன அப்படின்னு தோணுது. ஏன்னா நரசிம்மர்கிட்ட ஒண்டி தான் நீங்கள் வேண்டுதலை வச்சிங்கனாக்கா உடனே நிறைவேற்றி தரக்கூடியவர் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்றதை இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன், பாருங்கள். சரி, இப்போ நரசிம்மரை பற்றி பார்ப்போமா?
உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்திரம் மிருத்து மிருத்யும் நமாமியகம். இந்த ஸ்லோகத்தை வந்து நீங்கள் தினந்தோறும் சொல்லிகிட்டே நரசிம்மரை வந்து 12 தடவை பக்கத்தில் கோவில், நரசிம்மர் கோவில் இருக்குனாக்கா அங்கே போய் நரசிம்மரை சுற்றலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவுக்கு கடைசியில் நான் கொடுத்துருக்கிற அந்த நரசிம்மர் படத்தை நீங்கள் ஒரு எடுத்து வச்சுட்டு அது ஒரு ஸ்டூல்லையோ இல்லை ஒரு நாற்காலிலையோ வச்சுட்டு அதை சுற்றலாம். 12 தடவை சுற்றணும். ரெண்டாவது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மந்திரம், ரொம்ப ஈஸியானது கூட. டெய்லி சொல்லிகிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். அது என்ன மந்திரம்ன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிரதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரிவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பரதோ நரசிம்ம, யதோ யதோ யாகி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத் ப்ரோ நகச்சித் தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரபத்தியே. இந்த மந்திரம் தான். இது என்ன, இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நரசிம்மரே தாய், நரசிம்மரே தந்தை, சகோதரனும் நரசிம்மரே, தோழனும் நரசிம்மரே, அறிவும் நரசிம்மரே, செல்வமும் நரசிம்மரே, எஜமானனும் நரசிம்மரே, எல்லாமும் நரசிம்மரே. இவ்வுலகிலும் நரசிம்மரே, அவ்வுலகிலும் நரசிம்மரே, எங்கெங்கே செல்கிறாயோ அங்கெல்லாம் நரசிம்மரே. நரசிம்மரை காட்டிலும் உயர்ந்தவர் எவரும் இல்லை. அதனால் நரசிம்மரே உம்மை சரணடைகிறேன். அதுதான் இதோட அர்த்தம். இதுக்கப்புறம் மூணாவதாக ஒரு மந்திரம் இருக்குது. அது என்னன்னாக்க, சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தராங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோக ரக்ஷமாம் பாப விமோச்சனம் துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்சம் சர்வாபீஷ்டம் அநேகம் தேகி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா. இந்த 3 மந்திரத்தையும் நீங்கள் தினந்தோறும் காலையில் விளக்கேற்றிட்டு 12 முறை சுற்றிட்டு இந்த 3 மந்திரத்தை ஜபிச்சிங்கனாக்க 48 நாட்களில் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். ஆனால் நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அதுதான் இங்கே மற்ற கடவுள் மாதிரி இல்லாமல் நரசிம்மர் வந்து கேட்டதை உடனே கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னாக்க, இரண்யகசிபுவோட மகன் தான் பக்த பிரகலாதன். அவன் வந்து நாராயண ஸ்துதியே பண்ணியிருந்தான். இரண்யகசிபு வந்து கடைசி கட்டத்தில் அந்த அரசபையில் வந்து ஒரு பெரிய தூண் அருகில் நின்றுட்டு, தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு சொல்கிறே இல்லை, இந்த தூணில் ஒன்று நாராயணன் இருக்காரா, உடனே போய் வர சொல்லு, இல்லைன்னா நான் பொழந்துருவேன் அப்படின்வான். கொஞ்சம் கூட பயப்படாத பிரகலாதன் வந்து இந்த தூண் என்ன, காற்றிலும் இருப்பார், வானத்திலும் இருப்பார், பூமியிலும் இருப்பார், எல்லா இடத்தையும் இருப்பார், இந்த தூணில் ஏன் இருக்க மாட்டார், கண்டிப்பாக இருப்பார் அப்படின்னு பிரகலாதன் சொல்லுவான். இரண்யகசிபு இவ்வளோ நேரம் பேசுகிறோம் இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அதை புழக்க போவான். அப்போது 9 ரிக்டர் ஸ்கேலில் பூகம்பம் வந்து அப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த இடமே தக தக தகன்னு ஆட ஆரம்பிச்சிருந்தான். அங்கே இருந்தவர்களெல்லாம் ஆட்டம் கண்டுட்டாங்க பிரகலாதனை தவிர. அப்பொழுது ஒரு பயங்கர சத்தத்தோட இரண்யகசிபு எந்த தூணை காமிச்சானோ அந்த தூண் விழுந்து அந்த தூண்லேருந்து முதல்ல சிங்க முகம் வெளியே வந்தது. அந்த முகத்தை பார்த்த உடனே இரண்யகசிபு என்ன நினச்சிட்டான், நமக்கு தான் யாராலையும் மனிதனாலேயும் மிருகத்தாலேயும் அழிவே கிடையாதுன்னு வரம் வாங்கிட்டோம், இந்த சிங்கம் வந்து நம்மளை என்ன பண்ண போகிறதுன்னு அவன் நினைத்து கொண்டே இருக்கிறப்போ இந்த சிங்கத்துக்கு அப்புறமா மனிதனுடைய உடலோட சிங்க முகத்தோட நாராயணர் வெளில வர்றார்.
அவர் பார்த்த உடனே அவனுக்கு இது என்ன புது மாதிரியாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இருந்தவங்க அந்த சிங்கத்தோட கர்ஜனை நமக்கு தெரியும். அந்த சிங்கத்தை கர்ஜனையை கேட்டு எல்லாரும் ஓடி போயிடுறாங்க. இரண்யகசிபுவே வந்து ஆட்டம் கண்டுடுறான். அப்போ என்ன ஆகுதுனாக்க, அந்த மனிதன் பாதி மிருகம் பாதி அப்படின்னு இருக்கார் இல்லையா, அதை பார்த்து கேட்குறான், நீரே நாராயணராக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த உருவம் எடுத்து வந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து மனிதனாலேயும் மிருகத்தாலேயும் அழிவே கிடையாதுன்னு வரம் வாங்கியிருக்கேன் அப்படின்வான். அப்போ அந்த சிங்கமுகத்துவம் சிரிச்சுட்டே சொல்லுவான், நீ எப்படி வரம் வாங்கின? மனிதன் கமா மிருகம் கமா அப்படி தான் வாங்கியிருக்க. மனிதன் கமா மிருகம் கமா மனித மிருகம் அப்படின்னு நீ வாங்கலை, இப்போ நான் மனித மிருகமாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அதை கேட்ட உடனே தான் அவனுக்கு ஒரு மரண பயம் அவன் முகத்தில் அப்படியே வெளிப்படும். அப்பவும் அவன் சளைச்சாதான் என்ன பண்ணுவான், காலையிலும் சரி மாலையிலும் சரி, காலையிலும் இரவிலும் எனக்கு அந்த அழிவே வராதுன்னு சொல்லி அப்படி ஒரு வரம் வாங்கியிருக்கேன் அப்படின்வான். அப்பவும் நாராயணன் சிரித்து கொண்டு என்ன சொல்வார்னா, காலை கமா இரவு கமா அப்படி தான் நீ வாங்கியிருக்கே தவிர காலை கமா இரவு கமா காலை மாலை சாயும் நேரம் அப்படின்னு நீ வாங்கலை அப்படின்வார். அவ்வளோதான், அவன் டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிடுவான். அப்போ கீழே விழுந்துருவான். அவன் விழுந்த உடனே அவன் கையை பிடிச்ச தர தரன்னு இழுத்து கொண்டு வாசப்படி மேலே போய் உட்காருவார். ஏன்னா வாசப்படி தான் வந்து அது சந்தி சாயிற நேரம் அப்போது, அதாவது பகல் முடிந்து இரவு ஆரம்பிக்கிற நேரம். இப்போ வானம் பூமி ரெண்டு இடத்துலையும் எனக்கு அழிவு வரக்கூடாதுன்னு வேண்டியிருப்பான், வரம் வாங்கியிருப்பான். அதனால காலையும் மாலையும் இல்லாத சந்தி சாயிற நேரத்தில் வானமும் பூமியும் இல்லாத வாசப்படி மேலே உக்காண்டு அவனை வதம் செய்வார். இதுக்கு ஏன் சொல்கிறேன்னாக்க, பக்த பிரகலாதன் வந்து இரண்யகசிபு கேட்ட உடனே இந்த தூணில் இருக்காரான்னு உடனே இதோ இப்போ நான் வேண்டுறேன் உடனே வருவார் பாருன்னு சொல்லி வேண்டான். நாராயணரை துதிப்பாடி வேண்டின உடனேயே நரசிம்மர் உருவத்தில் வெளில வந்துடுறார். பக்தனுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக உடனே வந்துட்டார். அதனால தான் நரசிம்மரை பொறுத்த மட்டும் நீங்கள் வேண்டினாக்கா உடனே வந்து உங்களுக்கு அருளக்கூடியவர். அதனால நான் என்னுடைய முதல் இந்த ஃபேஸ் டு ஃபேஸ் வீடியோவில் வந்து நரசிம்மரோட ஸ்லோகத்தோடு ஆரம்பிக்கலான்றதுனால தான் இப்போ ஆரம்பிச்சிருக்கேன்.
நீங்களும் அந்த நரசிம்மர் துதியை வந்து தினந்தோறும் நீங்கள் அந்த வேண்டுதல் இல்லைன்னா கூட பரவாயில்ல, வேண்டுதல் இருந்தால் 48 நாள் பண்ணுங்கள். வேண்டுதல் இல்லைனாலும் நீங்கள் டெய்லி பண்ணலாம். இந்த நீங்கள் ஆழ்வார்பேட்டில் பீமண்ணப்பேட்டை ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோட்டில் வந்து ஒரு சின்ன நரசிம்மருக்கு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வேண்டிட்டு மணி கட்டுற வழக்கம் அங்கே. 2 மணியை நீங்கள் அர்ச்சகர்கிட்ட சொன்னால் அவரே கொடுத்துருவார். அர்ச்சனை பண்ணி அந்த மணியை வந்து அங்கே லக்ஷ்மி நரசிம்மரோட கர்ப்ப கிரகத்தை சுற்றி இருக்கும், அங்கே கட்டிடலாம். கட்டிட்டு நீங்கள் முதல் நாள் அங்கே 12 சுற்று சுற்றிட்டு அவரே ஒரு ஃபோட்டோ கொடுப்பாரு. அந்த ஃபோட்டோவை கொண்டு வந்து நீங்கள் ஆற்றுல வச்சுன்னு கூட 48 நாள் சுற்றலாம். முடிகிறப்ப நீங்கள் மார்னிங் சுற்றினீங்கனாக்கா ஈவினிங் அந்த கோயிலுக்கும் போய் சுற்றலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நான் முத முதல்ல ஃபேஸ் டு ஃபேஸ் வீடியோ போட்டிருக்கேன். இது எப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களில் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ணுறதில்லை. உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் தான் ஒரு மோட்டிவேஷன். அடுத்த வீடியோவில் பார்க்கும் வரை நன்றி, வணக்கம்.